Kizhakkunews நேயர்களுக்கு வணக்கம். நான் பத்ரி சேஷாத்ரி. சில மாதங்களுக்கு முன்னால் Tirupati கோவில் லட்டு பிரசாதத்தில் சில பிரச்சனைகள் இருப்பது தெரிய வந்தது. அதற்கு நெய் டெண்டரில் தரக்கூடிய நிறுவனங்கள் அந்த நெய்யில் கலப்படம் செய்திருந்தன என்பது தெரிய வந்தது. அந்த கலப்படம் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக ஆனது. அப்பொழுது Jagan Mohan Reddy உடைய ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. அதற்கு பிறகு இங்கே தேர்தல் நடந்து அந்த இடத்தில் தெலுங்கு தேசம் கட்சி ஜெயித்து ஆட்சிக்கு வந்துவிட்டது. ஆனாலும் இந்த பிரச்சனை தொடர்ந்து பேசப்பட்டு வந்தது. அந்த வழக்கு CBI க்கு தரப்பட்டது. CBI இப்பொழுது தன்னுடைய ஃபைனல் சார்ஜ் ஷீட்டை அவங்க போட்டிருக்காங்க. கட்டாயமாக கலப்படம் நடந்திருக்கிறது. ஆனால் அந்த கலப்படத்தில் Animal Fat எதுவும் பயன்படுத்தப்படவில்லை. அதாவது ஆடு மாடுகளின் கொழுப்பை உருக்கி அதை நெய்யோடு கலந்து கொடுக்கப்படவில்லை. ஆனால் பலவேறு விதமான கலப்படங்கள் ஏற்கனவே செய்யப்பட்டிருக்கின்றன. இது ஃபஸ்ட்டு சார்ஜ் ஷீட் ஜனவரி 23 வந்தது. அப்பொழுது நாம் இதை பற்றி ஒரு செய்தி பண்ணியிருக்கோம். இது அதோடைய ஃபாலோ ஆன் செய்தியாக வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ அந்த கலப்பட நெய்யில் என்ன இல்லை அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. பீஃப் டாலோ ஆர் லார்ட், இதுதான் விலங்குகளின் கொழுப்பு, விலங்கு கொழுப்பு பயன்படுத்தப்படவில்லை அப்படிங்கிறத அதாவது 2019க்கும் 2024க்கும் இடைப்பட்ட காலகட்டத்தில் நெய்யில் கலப்படம் செய்யப்பட்டிருக்கிறது, ஆனால் விலங்கு கொழுப்பு கலந்து கலப்படம் செய்யப்படவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன அதில் இருக்கு அப்படின்னா, அடல்டரேஷன் என்னெல்லாம் நடந்திருக்குன்னா, வெஜிடபிள் ஆயில், லேபரட்டரி எஸ்டர். அப்போ வெஜிடபிள் ஆயில் அப்படிங்கிறது இயல்பாக கிடைக்கக்கூடிய தாவர எண்ணெய். அது சன்ஃப்ளவர் ஆயிலாக இருக்கலாம், ரைஸ் பிரான் ஆயிலாக இருக்கலாம், இந்த மாதிரி ஏதோ ஒரு எண்ணெய். அப்புறமா பரிசோதனை சாலையில் செய்த எஸ்டர் என்ற காம்பவுண்ட். இப்போ ஆர்கானிக் காம்பவுண்ட் பல வகைகள் இருக்குது. அதில் இதெல்லாம் அரோமேட்டிக் காம்பவுண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அவற்றை பயன்படுத்தி அவற்றை கலந்திருக்கிறார்கள். இதை கலந்து கெமிக்கலி இதை ஒரு மாதிரி கலந்து பார்க்கும் பொழுது பசும்பாலின் அல்லது பால் பொருள் போல தோற்றமும் வாசனையும் கொடுக்கக்கூடிய ஒன்றாக அவர்கள் அதை உருவாக்கியிருக்காங்க. பயங்கர ரிசர்ச் அறிவாளிகளாக இருக்காங்க. ஆனால் அதை போய் திருட்டுத்தனத்தில் போய் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதில் விலங்கு கொழுப்பு எதுவும் கலக்கப்படவில்லை. இதுதான் ரொம்ப முக்கியமானது. யார் மேலெல்லாம் குற்றம் சாட்டி இருக்கிறார்கள் அப்படின்னு அந்த சார்ஜ் ஷீட்ல என்ன சொல்லுதுன்னா, பிரைமரி சப்ளையர் யாருன்னா Bhole Baba organic dairy based in Bhagwanpur, Uttarakhand. Uttarakhand மாநிலத்திலிருந்து ஒரு நிறுவனம். இந்த ப்ரோப் என்ன சொல்லியிருக்குன்னா இந்த நிறுவனம் 2019லிருந்து 2024 இவர்கள் மில்க் அல்லது பட்டரையே வாங்காம it manage to supply 68 kilograms of ghee to Tirumala Tirupati Devasthanam அப்படின்னு அடிச்சு நொறுக்கியிருக்காங்கப்பா. The ghee which was synthetically manufactured without milk was valued at approximately 250 crore rupees. 250 கோடி ரூபாய் அளவுக்கு கலப்படம் பண்ணி பாலே இல்லாமல், துளி பால் கூட இல்லாமல் அவர்கள் இதை செய்திருக்காங்க. இவங்களுக்கு வந்து தனியான ஒரு கெமிஸ்ட்ரி பரிசு ஒன்று கொடுக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். கெமிக்கல் அனாலிசிஸ்க்கு வந்து CBI அதுலேருந்து சாம்பிள் எடுத்து கொடுத்ததில் Food Safety and Standards Authority of India, FSSAIன்னு சொல்லுவோம், அவங்க வந்து இதை எப்படி பண்ணியிருக்காங்கங்கிற மெத்தடை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு டெக்னிக்கலான விஷயம், அதனால் வந்து நான் ரொம்ப போகலை. இந்த கோவிலில் வந்து ஒரு டெஸ்டிங் ஃபெசிலிட்டி இருக்குது. அவங்க நெய் வாங்குறாங்கன்னா அதை அப்படியே எப்பா போடுப்பா, கொட்டி கலக்குப்பா, பூந்தியை போடுப்பா அப்படின்னு சொல்லலை. ரெய்கர்ட் மெய்சல் டெஸ்ட்னு ஒன்று பண்ணி அதில் RM value, அந்த RM value வந்து 24லிருந்து 28 இருந்தால் அது நெய். அப்போ இதை உருவாக்குறதுக்காக அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பாம் ஆயில், நான் சொன்னேன் இல்லையா ஏதோ தாவர எண்ணெய் அப்படின்னு, palm oil, palm kernel oil, palmolein source from Budge Budge Co Limited in Kolkata. So கொல்கத்தாவில் இருக்கிற ஒரு கம்பெனிலேருந்து பாம் ஆயில் அது சம்பந்தமான ஆயில் எல்லாத்தையும் வாங்கியிருக்காங்க. அதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அசிட்டிக் ஆசிட் எஸ்டர்ஸ் இதை டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு ட்ரேடர் மூலமாக வாங்கியிருக்காங்க. இப்போ அவங்களெல்லாம் அக்யூஸ்டாக போட்டிருக்காங்க. இது என்ன பண்ணுதுன்னா, இது வந்து அந்த ஆர்எம் வேல்யூவை ஸ்பைக் பண்ணி சாதாரண தாவர எண்ணெயில் இந்த ஆர்எம் வேல்யூ வராதான். அதுக்காக இந்த எஸ்டரை போட்டு அதில் கலந்து அதில் வந்து கலர் மாற்றணும். அடுத்து என்ன திறமை பாருங்க. முதல்ல இந்த பாம் ஆயில் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கு இவன் என்ன டெஸ்ட் பண்ணுவான்னு பார்த்து அவன் கண்டுபிடிச்சிட்டு அதனால அந்த ஆர்எம் வேல்யூவை ஏற்றணும் அப்படிங்கிறதுக்காக கெமிக்கலி வந்து அஜய்குமார் சுகந்த் அப்படின்னு ஒரு ஆள்கிட்ட டெல்லி பேஸ்ட் ட்ரேடர் மூலமா அசிட்டிக் ஆசிட் எஸ்டரை போட்டு அதில் கலந்துட்டாங்க. சரி, இப்போ இது குழ குழன்னு ஏதோ ஒன்று இருக்கும், ஆனால் நெய்க்குன்னு ஒரு கலர் இருக்கு இல்லையா? உடனே என்ன பண்ணிட்டாங்க, அந்த கேரட் இருக்கு இல்லையா, அந்த கேரட்ல பீட்டா கரோட்டின்னு ஒரு பொருள் இருக்கு, ஒரு கெமிக்கல் ஒன்று இருக்கு. அந்த பீட்டா கரோட்டினை வந்து அதுலேருந்து எக்ஸ்ட்ராக்டை எடுத்து அதை இதில் போட்டு கலந்தாங்க. அதுதானே அந்த ஒரு இள மஞ்சள் ஆரஞ்சு கலரை கொடுக்குது. அதை போட்டு இதில் கலக்கிட்டாங்க. இப்போ கலர் வந்துருச்சு. ஒரு எண்ணெய் மாதிரி ஒன்று இருக்கு, அதில் வந்து ஆர்எம் வேல்யூ ஏற்றுறதுக்கான ஒரு பொருளை போட்டாங்க. கலருக்கு கலப்படத்துக்கு வந்து பீட்டா கரோட்டினை போட்டாங்க. அது golden yellow colour of cow ghee வந்துருச்சு. இப்போ அடுத்தது வந்து இப்போ எல்லாம் சரி, அப்போ ஸ்மெல்லு, நெய்க்கென்று ஒரு ஸ்மெல் இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு பொருளை போட்டாங்க. ஸோ இது எல்லாத்தையும் போட்டு கலந்து அவங்க நெய் மாதிரியான ஒரு பொருளை உருவாக்கிட்டாங்க. இதில் வந்து 36 பேர் மீது குற்றச்சாட்டை இந்த சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க. இதில் வந்து முக்கியமான அக்யூஸ்ட் யாரு அப்படின்னா TTD ப்ரொக்யூர்மெண்ட் மேனேஜர். உள்ளு கையை அங்கேயே பிடிக்கணும். கோவில் புனிதமான ஒரு இடம், அதில் உனக்கு நல்ல சம்பளத்தில் வேலைக்கு வச்சுருக்காங்க. RSSVR Subramaniam, former general manager procurement TTD. ஏன்னா இவர் தான் பிளாக் லிஸ்டட் என்டிட்டிலேருந்து டெண்டர் அப்ரூவ் பண்ணுறாரு. அடுத்தது வந்து Vijay Bhaskar Reddy, external dairy expert. இது எதுக்கு அவர் சர்டிஃபிகேட் கொடுத்துட்றாரு, ஃபேவரபிள் இன்ஸ்பெக்ஷன் ரிப்போர்ட் இவங்க அனுப்புறாங்க, சப்ளையர் எல்லாம் போய் இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வான்னு. அதுல விஜயபாஸ்கர் ரெட்டி போயிட்டு சூப்பருங்க, செம்மையான ஆளுங்க, இவங்கள்ட்டே வாங்குங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா சின்ன அப்பண்ணா, TTD சேர்மனுடைய ஒரு உதவியாளர் போலே பாபா, அதோடைய பொமில் ஜெயின் அண்ட் விபின் ஜெயின். போலே பாபாவை 2022லயே பிளாக் லிஸ்ட் பண்ணிட்டாங்க ஏதோ காரணத்துக்காக. உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இன்னொரு ஒரு நிறுவனத்தை வழியா வைஷ்ணவி டெய்ரின்னு Tirupati யிலையும் ஏஆர் டெய்ரி நம்மால் தமிழ்நாட்டிலையும் திண்டுக்கல் அவங்களுக்கு கொடுத்து இவங்கள்ட்ட தான் மாட்டினாங்க. ஏன்னா இது வந்து நமக்கு வந்து அங்கிருந்தா நமக்கு செய்தி வர ஆரம்பிக்குது இல்லையா, நேரடியாக சப்ளை பண்ண முடியாது. அதனால வைஷ்ணவி டெய்ரி Tirupati யில் இருக்கிற வைஷ்ணவி டெய்ரிலையும் தமிழ்நாட்டு திண்டுக்கல்ல இருக்கிற ஏஆர் டெய்ரிக்கும் கொடுத்து அவங்க டெண்டரில் போய் இதை சப்மிட் பண்ணி அதை வாங்கிடுவாங்க. இது ரெண்டு விதமான குற்றச்சாட்டு. ஒன்று, நெய்யில கலப்படம் என்பதே அடிப்படையில் ரொம்ப தவறானது. ஆனால் இதை வந்து ஒரு மத நம்பிக்கைக்குள்ள கொண்டு வர்ற மாதிரி ஆந்திரா சீஃப் மினிஸ்டர் Chandrababu Naidu வும் டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் Pawan Kalyan உம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, Jagan Mohan Reddy யோடைய ஆட்சி காலத்தில் அவர்கள் இந்துக்களை பழிவாங்க வேண்டும் என்ற நோக்கில் இதுல விலங்குகளின் கொழுப்பை கலந்து லட்டு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னதுனால இப்போ ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி வந்து என்ன சொல்லுதுன்னா, பட் இந்த பாலிடிக்ஸை விட்டுடுங்க, நிஜமா ஒரு பக்கம் நமக்கு வந்து வருத்தம் வருகிறது என்றாலும் இந்த போலே பாபா யாருன்னு பார்த்து அவங்க ரெண்டு பேரையும் நீங்க வந்து உங்களுக்குன்னு ஜெயிலுக்குள்ள போனதுக்கு பிறகு உங்களுக்கு நான் ஒரு கெமிஸ்ட்ரி பரிசோதனை சாலை ஒன்று கொடுக்குறேன், எதையெல்லாம் செய்தால் கலப்படம் வரும் அப்படின்னு கண்டுபிடித்து நீங்கள் அரசுக்கு உதவி செய்யுங்கள். இப்போ அமெரிக்காவில் வந்து ஒரு செக் ஃப்ராடு பண்ணி பண்ணி ஒரு சின்ன பையன் வந்து, அது சினிமாவை கூட வந்தது, பயங்கரமாக பணம் சம்பாதிச்சான் அப்படின்ட்டு அவனை பிடிச்சிட்டாங்க, FBIல பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு அவனுக்கு வந்து கொஞ்ச நாள் கழிச்சு அவனுக்கு வேலை கொடுத்துட்டாங்க. இப்போ நீ வந்து செக் ஃப்ராடெல்லாம் எங்களாலே கண்டுபிடிக்க முடியல, உன்ன மாதிரி ஃப்ராடு பண்ணுறவங்க வந்து பல பேர் ஊரில் இருக்கான், அதனால நீ வந்து உனக்கு நான் மாத சம்பளம் தரோம், உட்காந்து எங்களுக்கு செக் வந்ததுன்னா அதை பார்த்த உடனே அதில் என்ன ஃப்ராடு நடந்திருக்குன்னு கண்டுபிடிச்சி இந்த ஃப்ராடை எவன் பண்ணியிருப்பான்னு கண்டுபிடிச்சி கொடுத்தேன்னா கோடி புண்ணியமாக போகும்னு. அதே மாதிரி இந்த ரெண்டு ஜெயின் இருக்காங்க இல்லையா, இந்த பொமில் ஜெயின் அண்ட் விபின் ஜெயின், கலப்பட பொருள்லாம் உங்கள்கிட்ட கொண்டு வந்து தரோம், நீ அதை ஸ்மெல் பண்ணி அதை டெஸ்ட் பண்ணி உனக்கு ஒரு கெமிக்கல் லேப் கொடுத்துட்றோம், எப்படி வந்து இதில் ஃப்ராடு நடந்திருக்கு அப்படிங்கிறத நீ கண்டுபிடிச்சு கொடு, நாங்கள் உங்களுக்கு நல்ல சம்பளம் தரோம் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு எனக்கு நிஜமாவே தோணுது. ஏன்னா ஒரு கெமிக்கல் என்ஜினியருக்கு இந்த மாதிரியான அறிவு வருமா? ஒரு நெய்யை வந்து மிமிக் பண்ணி டெஸ்ட் எல்லாத்தையும் பீட் பண்ண வைக்கிற அளவுக்கு அப்படிங்கிறதுக்கு வந்து உண்மையிலேயே இவங்க வந்து ஒரு மாஸ்டர் கிளாஸ் தான் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு வழக்காக இருக்கும் போல தெரியுது. இனியாவது நம்ம இப்போ Tirupati லட்டு சாப்பிட்ற லட்டு வந்து கலப்படம் இல்லாத லட்டாக இருக்கும்னு நம்புவோம்.